முறவுமே நான் இது மேரி ஒரு இது இருந்து சோடின்னு இருந்து அதை பாருங்கள் அந்த கா காணொளி தான் இந்த லைட் வடிவாக படுத்து அதோட ஜாயின் பண்ணி உரம் பாருங்கள் எங்களை வீட்டு பக்கத்தில் இருக்குது ஒரு கிட்ட இந்த கா நல்ல அழகாக இருக்கான்ண்டுட்டு தாயா சூக்கரேன் அறுத்து போட்டு அதோட ஜாயின் பண்ணி உரம் பாருங்கள் அந்த வடிவா இருக்குன்னு இந்த காணொலி இந்த விதியாருங்க விட்டு ஒன்பது மணியாக போயிட்டு இந்த காணொலி எடுக்கு இது கொஞ்சம் அழகா இருக்குன்னு வீட்டுக்கிட்டே இருக்கு இந்த சேச்சு இந்த கோயிலுக்கிட்ட பாரு சேச்சு பக்கத்தில் சேச்சு இருக்கு பாருங்க அந்த சேச்சு கரையிலாம் இந்த கோயிலுக்கு அறியலாம் சோடிச்சிருக்கலாம் வடிவாக இருக்கணும்னு எடுக்க வந்ததான் எடுத்துட்டு அப்படியே இன்றைய எங்களை மற்ற எங்களை வீட்டு வீதியோ எங்களை வீட்டுக்கு எடுக்கிற காணொளியோட சேர்த்து சேர்த்து போட்டு விடுறோம் பாருங்க ஓகே அங்கே மரத்திலையும் ஜோடிச்சு விட்டுக்கிறாங்க பாருங்க மரத்திலையும் கோயில் ஓகே அப்படியே அங்காலையும் இருக்கு எடுத்து காட்டி விடுறோம் பாருங்க ஓகே இந்த காணொலியை மூலமையா பாருங்க அழகாக இருக்கும் எங்கள வீட்டு சோடினா அதுக்கப்புறம் இது எங்கள இப்பினி கான் மேரிக்கு பின்னால் இருக்கிற இடத்துல இது எடுக்கப்பட்டாது இதை என் பாருங்கள் முழுமையாக அந்த காணொலியை பார்த்து லைக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஷேர் பண்ணிவிடுங்க ஓகே பாருங்கள் முழுமையாக பாருங்கள் நாங்களே பாருங்கள் இந்த மரத்துக்குக்கிட்டே இதெல்லாம் சேச்சே என் பாருங்கள் இப்படி இருக்கோம் ஓ இந்த இடத்துல அன்றைக்கோட ப்ரோக்ராம் நடந்தது நாங்கள் வரையில் இந்த சோடி நேப்பில் நைட்டு இந்த போட்டிருக்க உங்களுக்கு எடுத்து காணொடிய மாதிரி எங்களை இதோட சேர்த்து போடுவோம் வந்து நின்று நான் வந்த எட்டரை இந்த இரவு வெட்டரைக்கு இரவில் எடுத்துக்காது அழகாக இருக்கும் எங்களை விட்டேம் எடுத்துக்கிறோம் இதையோடு சேர்த்து செஞ்சு வாரு வேறு செய்துபடி வேறு பார்த்திங்க இது எங்கள் இடம் வந்து இப்படி சூஸ்னா எங்களை இப்படி இந்த காரணி எடுக்கப்படுது முழுமையாக இந்த காணொலியை பாருங்கள் ஓகே முழு நடத்து

இதெல்லாம் அப்படியே காணொளி எங்களோடய வீட்டு காணொளியோட சேர்த்து இதையும் சேர்த்து போட்டுக்கணும் பாருங்கள் சோழினால் இந்த லைட் இதெல்லாம் எடுக்கவும் இந்த கிறிஸ்மஸ் இதுகளை எடுக்கிறதுக்காக தஞ்சு மாதிரி பண்ணுக்காக எடுத்தலான்னு பாருங்கள் பார்த்துட்டு ஓகே உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா எங்களோட வீட்டு காணோ வீட்டு சோடினி உடையதையும் சேர்த்து போட்டு உடும்பாரு இது வந்து மேரிக்கு பக்கத்தில் இருக்கிறாரு தெரியாத அக்களுக்காக திரும்ப திரும்ப சொல்ல வேண்டி கிடக்கு நான் மேரி அதுங்க அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த மாரி அன்றைக்கி காட்டி இருப்பன் மாரியா மேரியா மாரியா இப்பினி சுசன் மேரி